நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் செத்து போனா அது என் குடும்பத்துக்கு பண்ற துரோகம். நான் எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போனா அது உனக்கு பண்ற துரோகம். ரெண்டுத்துக்கு நடுவுல கிடந்துட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதான் இந்த ஊர்ல இருக்க பொம்பளை பிள்ளைங்களோட தலையெழுத்துன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த ஊருக்கே வந்திருக்க மாட்டேன். அப்படியே வந்திருந்தாலும் யாரையுமே காதலிச்சு தொலைச்சிருக்க மாட்டேன். நீ எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். இங்க ஒருத்த உன்னை மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கான். உனக்கு சந்தோஷமா இவன் கூடவோ நிச்சயம் ஆயிடுச்சுன்னு கேட்கதானே வந்திருக்க. அந்த அவமானமா எனக்கு தேவைதான். கேளு.
ஆண்டாளு,
எல்லா கஷ்டமும் இந்த ஊர்ல பொம்பளை பிள்ளைக்குதான் அழகர். என்னை திட்டிட்டு போ, உன் மனசு லேசாகும். அட்லீஸ்ட் அந்த ஒரு சந்தோஷமாவது எனக்கு கிடைக்கட்டும். என்னை திட்டிட்டு போ.
எதுக்கு எதுக்கு உன்னை திட்டணும்? நீ பாவம், மெல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் அவஸ்தையாக இருக்க. உன்னை போய் நான் ஏன் திட்டணும்? ஒன்றும் இல்லை ஆண்டாளு, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். ஒரு கோட்டர் விட்டேன்னா எல்லாம் மறந்துடும் எனக்கு. ஆண்டாள் இல்லைன்னா ஒரு அம்பிகாவோ ஆராதனாவோ பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். நான் ரொம்ப கெட்டவன் ஆண்டாளு. நீ சும்மா எனக்காக ஃபீல் பண்ணி உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. Azhagar full happy, full jolly. சும்மா உங்ககிட்ட சீன் போட்டேன், அவ்வளோதான். 5 நாளில் அடுத்த ஃபிகரை உஷார் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் நீ எத்தாப்புல வந்து நின்னா கூட நான் யாருன்னு கேட்பேன். நம்ம மனசு சட்டை மாதிரி ஆண்டாளே, கலர் கலராக கழட்டி மாட்டிகிட்டே இருப்பேன். சரி, நீ உன் வேலையை பாரு. ஒழுங்கா அந்த மாப்பிள்ளையை கட்டிட்டு நீ நல்லா இருக்கிற வழியை பாரு. சும்மா அது இதையும் பேசிட்டு அமைஞ்ச வாழ்க்கையை கெடுத்துக்காத. போ. விளக்கெல்லாம் கொண்டு வந்தேன், என்ன பண்ணுறது, ஏற்றி வச்சுட்டு போகிறேன். ஆனால் நீ நல்லா இருக்குன்றதுக்காகலாம் நான் விளக்கேற்ற வரல. கொண்டு வந்த விளக்கை திருப்பி கொண்டு போகக்கூடாது. Azhagar full happy, full jolly.
மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, தீராத வினைகளெல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. பா, ஒரே புகை, கண்ணெல்லாம் எரியுது. நான் அழறேன்னு தப்பாக எடுத்துக்க போகிறேன்.
அழகர், உன்னை வேண்டான்னு நான் நினைக்கிற இந்த நிமிஷத்துலதான் நான் உன்னை அதிகமா நேசிக்கிறேன்.
அழகரு, அழகரு, என்னையாச்சு? என்னன்னு கேட்குறேன்ல. என்னடா இது, வயசு புள்ள கண்கலங்கி போய் நிற்கிற, என்னடா ஆச்சு?
பா, என்ன தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
என்னன்னு சொல்லியா? அழகரு, அழகரு, டேய் அழகரு, என்னடா கூத்து இது? ஆச்சாமி, ஆச்சாமி,
இத வரப்பா. என்னப்பா?
அட இவனை என்னன்னு கேள்றா, காலங்காத்தால என்னை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கான்.
அழகரு, அழகரு, டேய் என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லைண்ணே,
டேய் ஊர்ல எவன் அழுதாலும் துடைக்கிறது நம்ம கைடா. இப்ப என் கண்ணே கலங்கி போய் நிக்குதடா. டேய் என்னன்னு சொல்றா?
ஒன்றும் இல்லைண்ணே.
டேய் என்னன்னு சொல்லுன்றல.
என்னடா?
I love யூண்ணே.
என்னடா ஆச்சு?
பாருடா, காலையிலேருந்து என்னாச்சுன்னு எவன் கேட்டாலும் கட்டி பிடிச்சிக்கிறான்.
ஏய் என் தம்பி, என் ஐயா, என்னன்னு சொல்லியா?
எனக்கு வேறு எதுவும் வேணாண்ணே. கடைசி வரைக்கும் நம்ம குடும்பம் கூட இருந்தாலே போதுண்ணே, அதுவே போதும்.
ஏய் உன் குடும்பம் உன் கூட தானே இருக்க போகுது, உன்னை விட்டு எங்க போக போகுது? ஏய் என்னய்யா?
எனக்கு ஒன்றும் வேணாண்ணே. அம்மா கையில் ஒரு பிடி சோறு, தலை வச்சு படுக்க எங்கள் அப்பா மடி, உன் பாக்கெட்லேருந்து 100 ரூபா, இந்த 3 ஆயுசு பூரா கிடைச்சா போதும். வேறு எதுக்கும் ஆசைப்படல.
இந்த பைய பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்க. ஏமா ரேவதி, இந்த பயலுக்கு என்னாச்சு?
ம்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏமா ரேவதி, இந்த பயலுக்கு என்னாச்சு?
ம் யாருக்கு?
அழகருக்கு தான்.
அவனுக்கு என்ன?
காலையிலே கண்ணை கசக்கிட்டு இருக்கான். என்னடான்னு கேட்டா கட்டி பிடிச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் என் கூட இருந்தால் போதுங்கிறான். வண்டியில் போகிறப்போ கீழே விழுந்து அடி அடி பட்டுடுச்சோ?
அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் சரியாயிடும்.
சரியாயிடுமா? அப்போ இத்தனை நாள் என்ன சரியில்லாமல் இருந்துச்சு?
ஒன்னும் இல்லப்பா, விடுங்க.
விவரமா சொல்லுமா. இந்த பயலை பற்றி நமக்கு எல்லாம் தெரியுமே. கலெக்டர் மகனோட எதுவும் சண்டையா?
சண்டைலாம் எதுவும் இல்லப்பா.
அப்புறம்
அவ வீட்ல வேற மாப்பிள்ள பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க.
அடிங்க, யார கேட்டு நிச்சயம் பண்ணாங்களா? இல்லம்மா, ஆசைப்பட்டவன் இங்க இருக்கான், அவனை கேட்காம எப்படிமா?
இவன் எதுக்கு கேட்கணும்?
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமாண்ண, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஆசைப்பட்டாங்க. கலெக்டர் வீட்ல ஒத்துக்கல, விட்டாச்சு, அவ்வளவுதான்.
விட்டாச்சுன்னா மொத்தமாக விட்டுறலாம்ல. அவங்ககிட்ட தலையை தலையை ஆடிட்டு இங்கே உட்காந்துட்டு கண்ணை கசக்கிட்டு இருந்தா
அப்பா இங்கே பாருங்கள், அது முடிஞ்சு போச்சு.
என்ன முடிஞ்சு போச்சு?
நானும் அவளும் பேசி வேணான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஏண்டா?
அவ அண்ணனுக்கு இதுல சம்மதம் இல்ல. ஃப்ரெண்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவனுக்கும் மனசு இல்ல. பிரிஞ்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
டேய் லூசு பயல, யாராவது காதலுக்கு ஓகேன்னு சொல்லுவாங்களா? நீ ஊன்னு சொல்றா, அந்த புள்ளைய தட்டி தூக்கிட்டு வந்துருவோம்டா.
அண்ண, என்ன இப்படி பேசுறீங்க?
பின்ன என்னம்மா, ஆசைப்பட்ட புள்ளைய கட்டிக்காம வாழ்றது ஒரு வாழ்க்கையாமா?
அண்ண, இப்பதான் அவனே கொஞ்சம் அமைதியா இருக்கான். நீங்க ஆரம்பிக்காதீங்க.
அவன் எங்கம்மா அமைதியா இருக்கான், அழுதுட்டு இல்லாம இருக்கான்.
அதானே இல்லை, நம்மளால் 4 பேர் அழலாம்டா, நாம் ஒருபோதும் அழுவக்கூடாது.
நீ வான்னு சொன்ன அந்த பிள்ளை வரும்ல, ஃபோன் அடித்து வர சொல்லு, போட்டு பார்த்துக்கிடுவோம்.
என்னப்பா நீங்களே இப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா, இவங்கள்ட்ட சொத்து சுகம் பதவி பவர்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு கிழிக்கிறதுக்கா? பெத்த புள்ள சந்தோஷம்தாம்மா முக்கியம். டே அழகரு, என் உசுரே போனாலும் பரவாயில்லடா, தூக்க மாட்டேன் அந்த பிள்ளைய. சாமியை எதிர்த்துனாலும் கொப்பம் போட்டு பார்க்குறேன்டா.
ஆமாண்டா அழகரு, ஆசைப்படக்கூடாதுடா. ஆசைப்பட்டா அந்த விஷயத்தை அடையாம விடக்கூடாது. அள்ளிட்டு வந்துருவோம்டா, விடுறா.
ஆமா, பொண்ணுங்க சந்தையில அப்படியே குவிஞ்சு கிடக்குறாங்க இவரை அள்ளிக்கிட்டு வர்றதுக்கு. நானே என் பிள்ளைக்கு நல்ல புத்திய குடுசாமின்னு கோயிலுக்கு போய் இப்பதான் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன். நீங்க என்னடான்னா ஆளாளுக்கு அவனை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்லைம்மா, இந்த பையன் அழுதுகிட்டே கிடக்குறான்.
அவன் எதுக்குதான் அழல? பரீட்சைக்கு படிடான்னு காலையிலே எழுப்பி விட்டா அழுவான். வீட்டு வேலை ஏதாவது செய்யடான்னு சொன்னா அதுக்கும் அழுவான். அவன் அழறான் அழறான்னு பார்த்து பார்த்ததுனாலதான் இப்போ மொத்தமா இங்க வந்து நின்னுட்டு இருக்கான். அவன் வாழ்க்கையில புத்திசாலித்தனமா எடுத்த ஒரே ஒரு முடிவு இதுதாங்க. அதையும் இதையும் சொல்லி அதுல மண்ணவாரி போட்டுறாதீங்க.
என்னம்மா நீங்க?
டே ஆரிச்சாமி, போதுண்டா. 30 வருஷமா வெளியில போன புருஷன் ஒழுங்கா வருவாரா, வேலைக்கு போன புள்ள திரும்பி வருவானான்னு நெஞ்ச புடிச்சுக்கிட்டு பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருந்தேன் நான். இப்பதான் எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா ஒரு வாய் கஞ்சி குடிக்கிறோம். திரும்பவும் அந்த புள்ளைய இழுத்துட்டு வந்து பழைய பகைக்கு பாலிஷ் போடாதீங்க. வேண்டாம் அழகரு. எங்க அண்ணன் கலெக்டர், அதனால வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தாரு. ஆனா சக்தி அப்படி இல்ல. தப்பா எது பண்ணாலும் மொத்தமா நம்ம அம்புட்டு பேரையும் வாழ்க்கை பூரா கண்ணீர் சிந்துற மாதிரி ஆக்கிடுவான். போதுண்டா அழகரு, உனக்கும் உன் மாமனுக்கும் இருக்கிற பழக்க வழக்கத்தை மதிச்சு நீ இந்த முடிவெடுத்தியா, இல்ல பழைய பகைய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ இந்த முடிவெடுத்தியான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ எடுத்த இந்த முடிவு சரிதான். கூட இருக்கிறவங்க ஆளாளுக்கு ஒவ்வொன்னா சொல்லுவாங்க, நீ அதெல்லாம் கேட்டு குழப்பிக்காத.
அம்மா
காலையில பஞ்சாயத்து போர்டுல வேலை இருக்குன்னு சொன்னியே, இன்னும் கிளம்பலையா?
போறேன் போறேன். அவன் தலையில இப்படிதான் எழுதி வச்சிருந்தா யார் என்ன பண்ண முடியும்?
ஏங்க, உங்களுக்கு வேலை எதுவும் இல்லையா?
ஒரு வேலையும் இல்லை.
இல்லைன்னா இந்த ஈசி சேர்ல உக்காந்துக்கிட்டு பேப்பரை படிக்க வேண்டியதானே?
உனக்கு ஒரு நியாயம், உன் பிள்ளைக்கு ஒரு நியாயமா?
இன்னொரு வார்த்தை உங்க வாயிலேந்து வந்தது அவ்வளவுதான்.
என்னம்மா போ.
அழகரு, நல்ல விஷயம் பண்றப்போ ரொம்ப சங்கடமா தான் இருக்கும். ஆனா பின்னாடி அதை யோசிச்சு பார்க்கும்போதுதான் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கும் அழகரு. தப்பு பண்றப்போ உடனடியா சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா மொத்த வாழ்க்கையும் நரகமாயிடும். அன்னைக்கு உன் ஆத்தாளுக்கு இல்லாத அறிவு இன்னைக்கு உனக்கு வந்திருக்குடா. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இந்த கோயில் வேலையெல்லாம் நல்லா பார்த்து நல்லபடியாக முடிச்சிருங்க சாமி.
சரிங்க.
அப்புறம் இந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயம்டா கோயில் கமிட்டிக்கு உடனே தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பாங்க.
நான் வரேங்க.
நல்லதுங்க.
ஐயோ, இவதுக்கு இங்கே வரான்னு தெரியலையே. அப்படியே பேசாமல் போயிடுவோம். டேய் ஏய், வண்டி சாவி கூட
ம் ம் ஒழுங்கா என் கூட கொஞ்சம் வாங்க.
எங்க?
ஆ தொங்க வாங்கன்னா என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு?
ஏய், முதல்ல சாவியை கொடு.
இப்ப நீங்க வாங்கன்னு சொல்றல.
சாவியை கொடுன்னு சொல்கிறீல்ல,
இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி சாவியை கேட்டீங்க நான் சாவியை முழுங்கிடுவேன்.
என்ன பயம் காட்டுறியா? ஏய் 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 ஏய், லூசு தனமா ஏதாவது பண்ணிடாதீ.
அப்ப வாங்க.
ஷோ, யாடா பெரிய தொல்லையாக இருக்குது. ஏய் ஏய், சட்டு போட்டுன்னு என்ன விஷயம்னு சொல்லு, நான் கிளம்பணும். ஏய், ஏதோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு உன் சிலேட்டு முதுவை காமிச்சிக்கிருக்க, என்னான்னு சொல்லு. கேட்குறேல்ல, என்னான்னு சொல்லு. ஆ, ஏய், என்னாச்சு?
என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆமாம். ஏய், அப்படி இல்லை, அது
அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
பிடிக்கலண்டா அப்படி யோசிக்கலன்னு சொல்ல வந்தேன்.
ஏன் யோசிக்கல?
ஏய், இப்போ என்ன வேணும் உனக்கு? இப்போ வரைக்கும் எல்லாம் ஒழுங்காக தானே போய்க்கிருந்துச்சு.
ஆ, எல்லாம் ஒழுங்காவா போச்சு?
இங்கே பாரு, சும்மா வார்த்தைக்கு வார்த்தை கேள்வி கேட்காத. மொத்தமாக உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
நீங்க என்ன வெட்டி விட தானே பாக்குறீங்க?
ஏய், நீ எப்போ ஒட்டிட்டு இருந்த உன்னை இப்போ வெட்டி விடுறதுக்கு?
அப்ப நீங்க என்கிட்ட ஒட்டவே இல்லையா?
ஓ, நான் இப்போ தானே சொன்னேன், வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்க்காம விஷயத்த சொல்லுன்னு.
உங்க தங்கச்சிக்கு நிச்சயம் பண்ணிருக்கா?
ஆமாம்.
ஏன்?
ஏய், ஏன்னு கேட்டால் இது என்ன கேள்வி?
ஆ, இவ்வளவு பெரிய மாடு மாதிரி ஒருத்தர் இருக்கிறப்ப அந்த சின்ன பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு என்ன அவசரம்?
என்னது, நான் மாடா?
ஆ, இல்ல பொலிக்கால மாடு மாதிரின்னு நமக்கு தானே கல்யாணம்னு பேசுனாங்க. அதுக்குள்ள நடுவுல என்னன்னு தான் நான் கேட்டேன்.
ஏய், இது ரொம்ப முக்கியமாடி இப்போ.
நானும் அதை தான் கேக்குறேன். ரொம்ப முக்கியமா இப்ப அந்த கல்யாணம்? என்ன வெட்டி விட தானே அவளுக்கு முதல்ல கல்யாணம் பண்றீங்க?
ஏய், அந்த கதையே வேற, சும்மா உன் பாட்டுக்கு ஏதாவது பேசாத.
இல்ல, எனக்கு நல்லா தெரியும். அதான் இப்ப பிரச்சனை.
ஓஹோ, உனக்கு ரொம்ப தெரியுமா?
ஆமா தெரியும்.
ஒரு மண்ணாங்கட்டி உனக்கு தெரியாது.
என்ன பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏய், எனக்கு பொதுவாகவே பொண்ணு கண்டா பிடிக்காது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லக்கூடாது. தனியா என்ன பிடிக்கலன்னு வேணா சொல்லுங்க.
ஏய், சும்மா எரிச்சலை கிளப்பாத. என்ன வேணும் உனக்கு?
இங்க பாருங்க, ஒண்ணு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, இல்ல உங்க மனசுல வேற பொண்ணு இருக்குன்னு சொல்லுங்க. ரெண்டுல ஒண்ணு. அப்புறம் நான் உங்களை தொல்லை பண்ண மாட்டேன். யோசிக்காம சொல்லுங்க.
ஏய், என்ன இப்போ என்ன சொல்லணும் உனக்கு?
உங்க மனசுல வேற பொண்ணு இருக்கா? அப்படி இல்லைன்னா நான் வேற யாரையும் லவ் பண்ணல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க.
இங்கே வேறு, இந்த லவ் எனக்கு சரிப்பட்டு வராது.
அப்படியெல்லாம் உலகத்துல யாருமே கிடையாது.
நான் இருக்கேன்,
பொய் சொல்லாதீங்க.
நிஜமாக தான் சொல்கிறேன். லவ்வுன்றதெல்லாம் என் வாழ்க்கையிலே வராது. அதுக்கெல்லாம் நான் எதிரான ஆள்.
அப்போ நீங்க யாரையும் லவ் பண்ணல.
இல்லை,
அப்ப என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
நான் யாரையும் லவ் பண்ணலன்னு சொல்கிறேன், அப்புறம் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொல்கிற?
ஹலோ, நம்மளது லவ் இல்ல, வீட்ல பார்த்து வச்சது. இதுக்கு சம்மதம் சொல்லுங்க.
ஷோ, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
ஆ, உங்களுக்கு யாரையும் பிடிக்காதுன்னா உங்க அப்பாக்கு பிடிச்ச மருமக என்ன சரின்னு சொல்லுங்க.
சரின்னு சொன்னா
சரின்னு சொன்னாதான் நீங்க யாரையும் லவ் பண்ணலன்னு அர்த்தம்.
சரி.
என்ன சரி?
சரி, கட்டிக்கிறது சம்மதம் தான்.
அதே என்னமோ வண்டி லாரியில முட்டிடுச்சுங்கிற மாதிரி சொல்றீங்க.
வேற என்ன பண்ணணும்?
கொஞ்சம் சந்தோஷமா சொல்லுங்க.
சம்மதம்.
ஏங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா கூட பிடிக்கலன்னு சொல்லலாம்.
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஏன் பிடிச்சிருக்கு?
ஆம், வீட்ல இவர்தான் மாப்பிள்ளைன்னு சொன்னாங்க, பார்த்ததும் பிடிச்சிருச்சு.
நிஜமாவா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் ரொம்ப சுமாராவில் இருக்கேன்.
ஆ, யார் சொன்னது? சும்மா மதுரை வீர மாதிரி. யாரோ ஒருத்தியை தானே கட்டிக்க போறீங்க, அந்த யாரோ ஒருத்தியா நான் இருக்க கூடாதா?
நீ நல்ல பொண்ணு.
அப்போ சம்மதம் சொல்லுங்க.
சொல்லாட்டி விட மாட்டா போல இருக்க. எனக்கு கட்டிக்கிற சம்மதம் தான்.
நிஜமாவா?
ஆமாம்.
எனக்கு இன்னும் நம்பிக்கை வரலையே.
அது நம்பிக்கை வரலையா?
என்னது இது?
என்னதா? குங்குமம் கோயிலில் கொடுத்தாங்க. என்ன யோசனை?
எனக்கு நம்பிக்கை வரணும்னா இந்த குங்குமத்தை எடுத்து என் நெத்தியில வச்சு விடுங்க. ம்
விடமாட்டா போல இருக்கே. ஆபத்துக்கு பாவமாடா சக்தி, வச்சிருவோம். ம்.
ம் வச்சு விடுங்க.
ஆ.